வணக்கம் கவி உறவுகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் எழில் இலக்கிய பேரவையின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும், இதுவும் கடந்து போகும். எத்தனை பேருக்கு இறுதி நாள் கொடுத்தாய் இரண்டாயிரத்தி இருபது ஆண்டே, இன்று உனக்கு நாங்கள் கொடுக்கின்றோம் இறுதி நாள். இப்பொழுது நாங்கள் இருபத்தி ஓராம் ஆண்டை வரவேற்கின்றோம். வாருங்கள், புத்தாண்டு கவியரங்கத்திற்கு செல்வோம்.
எட்டு திக்கும் தமிழை கொட்டி முழக்கும் எழில் இலக்கிய பேரவைக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு என்ற ஒன்று வந்து தொட்டுவிட்ட நிலை கண்டு, தொற்று என்ற ஒன்று வந்து தொட்டுவிட்ட நிலை கண்டு அத்தனையும் மொத்தமாய் மண்குழியில் புதைந்து மண்ணோடு மறைந்தது. சிரிப்பெல்லாம் சிதறியது. புதைந்தது உறவு பாரா உடல்கள், சிதைந்தது சிலரது வாழ்க்கையும். மறுபடியும் மறுபடியும் ஏறியது எண்ணிக்கை. ஏறுமுகமான நிலை மாறி வேறுமுகம் வேண்டுமென்று வந்ததோ? கொன்று குவித்த ரணங்கள் மனதளவில் ஆறிவிடும். தழும்புகள் என்றுமே ஆறாது என குரல் கொடுத்த குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். திரு குரல் கொடுத்த குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். முடிந்தது இரண்டாயிரத்து இருபது, முடிந்தது இரண்டாயிரத்து இருபது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் இலக்கணம் காட்டும் முறையல்லவா? இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு கதிரவன் ஒளி கண்டு பொழுது புலரட்டும், புதுமணம் வீசட்டும், ஏழை எளியோர் இன்பமாய் வாழட்டும், உழைப்பாளி தன் உழைப்பு மேன்மை பெற்று வளரட்டும், உணவுக்கு பஞ்சமின்றி உழவு தொழில் உயர்ந்தோங்கி விவசாய வியர்வையெல்லாம் விவசாயி வியர்வையெல்லாம் விரைவாய் மதிப்பு பெற்று லஞ்சமில்லா வாழ்க்கை பெற்று பஞ்சமில்லா பாசம் மிகுந்து வஞ்சமில்லா வாழ்வு நல்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே இனிதாய் எழுந்து வா. மூடப்பட்ட தொழிற்சாலை தேடப்படும் நிலை மாறி நாடப்படும் நலமதனை கூட்டமைப்பால் உருவாக்க வாட்டமில்லா வாழ்வுதா.
சுதந்திரம் வேண்டும் நாம் சுயமாய் வாழ்ந்திட. சாதி மத பேதங்கள் இல்லை என வாய் சொல்லும் பொய்யதனை மெய்யாக்க, சாதி மத பேதங்கள் இல்லை என வாய் சொல்லும் பொய்யதனை மெய்யாக்க, எல்லாரும் எல்லாமும் பெற்றிட்டு கல்லாதார் இல்லை என்ற காலம் மலர்ந்திட கருணையோடு நீ எழுந்து வா. அனைவருமே அன்புடன் அழகு தமிழிலே பழகு மொழி பேசி பகிர்ந்து வாழ்ந்திட, வலையொலியில் வாராமல் நேரலையாய் மாறிட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே நேசமுடன் நிம் நிமிர்ந்து வா. ஏட்டில் எழுதிவிட்டோம், கேட்டு பழகிவிட்டோம். இரண்டாயிரத்து இருபதில் இழந்ததை மீட்டுத்தர முயற்சியுடன் மகிழ்ந்து வா. கிராமப்புறத்தினிலே நல்வாழ்வு தொடங்கட்டும். விவசாய விளைநிலங்கள் வீட்டுமனை ஆகாமல் வீட்டுக்கொரு மரம் நட்டு விலையில் விலை கொடுத்து வாங்காமல், தண்ணீரை விலை கொடுத்து வாங்காமல் நம் மக்கள் நலம் பெற நல்வழிகள் செய்திடுவோம். அன்பு வழி சென்று அறங்களை பின்பற்றி தேசம் நமதென்று நேசம் கொண்டு வாழ்ந்திட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே இன்பமாய் நீ இனிதேவா. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.